Hello connecting channel people, நம்மளோட KPY Bala பற்றி ஒரு சில விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திடீர்னு என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவும் ஆகலை. அவர் சோஷியல் மீடியாவில் அவங்க அம்மா அப்பா பற்றி ஒரு சில போஸ்ட்களை போஸ்ட் பண்ணியிருந்தார். அதை பார்த்த ஃபேன்ஸ் அண்ட் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிட்டு இப்போ எல்லாருமே விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அந்த பதிவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அவர் என்ன போட்டிருக்காரு, ஏது பண்ணியிருக்காரு அப்படின்றத அந்த வீடியோ ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட KPY Bala அப்படின்றவர் சூப்பர் டூப்பராக வந்து நிறைய படங்களில் கம்மிட்டாகி நடிச்சிட்டு இருக்காரு. நிறைய ஷோஸஸ் ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய காமெடியன்ஸாக வந்து சின்ன திரையில் நிறைய ஷோஸஸும் ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ தான் நம்மளோட KPY பாலாவோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே வந்து 60 வயசு ஆனதுனால வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்த்துருக்காரு பாலா அப்படின்ற நியூஸ்கள் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான ஃபோட்டோஸ், வீடியோஸ், அதுக்கு எல்லாமே ரீல்ஸ், அதுக்கு எல்லாமே நம்மளோட பாலாவோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் அவரே வந்து போட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து எல்லா ஃபேன்ஸுமே பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பாலாவும் அங்கே பார்க்கும்போது ரொம்பவே க்ளீன் அண்ட் நீட்டாக ஷேவ்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க அம்மா அப்பா கூட கோவிலில் வந்து இருந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நாளாகவே வந்து பாலாக்கு இந்த ஆசை இருந்ததாகவும் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி, ஆனால் வந்து அவங்க வீட்டில் யாருக்குமே வந்து பெர்மிஷன் தரலை அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது டிலே ஆகிட்டே போச்சு. ஸோ இப்போ தான் ஃபோர்ஸ் பண்ணி ஓகே அப்படின்ற சொன்ன வச்சதுனால இப்போ வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கோவிலில் நடந்திருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். நம்ம பாலா கீழே வந்து என்னோட அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம், எனக்கு எல்லாருமே விஷ் பண்ணுங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். ரொம்ப நாள் எங்கள் அப்பா அம்மா என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் இது ஏன் காலம், நான் அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தார். பார்க்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதோட நம்ம பசங்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலாவோட கல்யாணம். எஸ், எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா புகழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அவங்க கூட இருந்த ராமர், அது மட்டும் இல்லாமல் தீனா, எல்லாருக்குமே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. வினோத் அப்படின்னு சொல்லி எல்லா லிஸ்ட்டுமே உங்கள் கேங் செட்டு எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. பட் ஆனால் உங்களுக்கு மட்டும் கல்யாணமே ஆகலை. அப்படி இருக்கும் சமயத்தில் ரித்திகாவுக்கு நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. பட் ரித்திகாவுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கீங்க, அப்படி எப்போ தான் கல்யாணம் பண்ணிப்பீங்க, ஏன் இந்த சிங்கிளாகவே இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாரு. நம்ம பாலா அதுக்கு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் செக்ஷனில், இந்த மாதிரி எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குப்பா, இப்போதைக்கு கொஞ்சம் கல்யாணம் பற்றி பேசிட்டு கம்மியாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. பட் ரீசெண்டாக எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எனக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் என்னோட கல்யாணத்தை நீங்கள் பார்க்க முடியும். எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அதேமாதிரி எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது. நான் கண்டிப்பாக எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் என் ஃபேன்ஸ் எல்லாருமே நான் கூப்பிடுவேன். ஸோ கவலைப்படாதீங்க, எனக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, அவங்க அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நம்ம பாலாக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது. அந்த நியூஸும் நம்ம சோஷியல் மீடியாலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு. இந்த ஹாப்பி நியூஸோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.